தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுக விழா நேற்றைய தினத்துல நடைபெற்றுச்சு. அந்த விழாவில் நடிகர் விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கரங்களால கொடியை வந்து ஏற்றி வந்து அறிமுகப்படுத்தினாரு. இப்படி இருக்கக்கூடிய தருணத்துல இன்றைய தினத்துல அதிரடியா பாத்தீங்கன்னா ஆஹ் காவல் ஆணையர் அலுவலகத்துல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் தமிழ்நாட்டின் நட்சத்திர நடிகருமான விஜய் சார் மீது பாத்தீங்கன்னா புகார் அளிக்கப்பட்டிருக்கு. அதை பத்தின முழு தகவலும் நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. விஜய் சார் மீதும் தமிழக வெற்றி கழகத்தின் மீதும் என்ன வந்து புகார் அளிச்சிருக்கான்ற முழு தகவலை பார்க்கலாம். நேற்று தினத்துல ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகமான பனையூர்ல வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கொடியோட அறிமுக விழாவை மிகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் வந்து நடத்தி முடிச்சாங்க. அறிமுக கொடி அறிமுக விழாவையும் ஆஹ் அவருடைய பாடலையும் கொடிக்கான பாடலையும் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த தருணத்துல இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் ஆணையர் அலு தமிழ்நாடு காவல்துறை ஆணையர் அலுவலகத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் விஜய் சார் மீதும் அவர் ஏற்றிய அந்த கொடி மீதும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சி கொடிக்காக தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்திருக்காங்க. இதன் முதல் கட்டமா வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் கொடியில வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்திற்கு முரண்பாடான பல விஷயங்கள் வந்து அந்த கட்சி கொடியில இருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து முன்னெடுத்திருக்காங்க. முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது என்னன்னு கேட்டீங்கன்னா நடிகரும் ஆஹ் தவெகவோட தலைவருமான விஜய் சார் மீது வந்து பாத்தீங்கன்னா தேச துரோக வழக்கு வந்து பதிவு செய்யணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கொடி வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆஹ் தமிழ் அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு புறம்பான பல விஷயங்கள் வந்து இதுல இருக்கு. இது மட்டும் இல்லாம மக்களை வந்து வேற்று நாடோடு ஒப்பிடும் போது பல நாடுகளை வந்து இழிவுபடுத்தக்கூடிய விதத்துல அவருடைய கொடி வந்து இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. சென்னையை சேர்ந்தவர்கள் பாத்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த புகார் மனு வந்து அளிச்சிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயமா பாருங்க, கேரள அரசு போக்குவரத்துக்கு ஆஹ் சின்னமா இருக்கக்கூடிய யானையோட சின்னத்தை வந்து பாத்தீங்கன்னா இவர் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்ற புகார் வந்து அளிச்சிருக்காங்க. நிறைய புகார் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த கொடியில வந்து நிறைய சிம்பிள்ஸ் வந்து இருக்கு அப்படின்ற விஷயம் நிறைய புகார் அடுக்கடுக்கா வந்து தலைமை அலுவலகத்துக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க கொடுத்த இந்த புகார்ல வந்து பாத்தீங்கன்னா உத்தரவ் தாக்கரே அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கேஸும் இதே மாதிரி தான் இருந்திருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் யாருடைய கட்சி கொடியிலும் ஆஹ் வன விலங்குகளை வந்து விலங்குகளை பயன்படுத்தக்கூடாது, அவ்வளவுதான் ஆஹ் காமனா அப்படின்னு வந்து உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதை வந்து குறிப்பிட்டு இப்போ வந்து விஜய் சார் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இந்த யானை வந்து சிம்பிள் வந்து பயன்படுத்தியிருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் வந்து குறிப்பிட்டு வந்து அந்த மனுவில் வந்து தாக்கல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா விஜய் சாரோட கட்சி கொடியில இருக்கக்கூடிய யானை படத்துங்களை வந்து கண்டிப்பா எடுக்கக்கூடிய விதத்துல தான் இந்த தீர்ப்பு இருக்கு அப்படின்ற விஷயமாவும் அதை வந்து முன்னுதாரணமா சொல்லியிருக்காங்க. உத்தரவு தாக்கரேக்கே வந்து இந்த தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணைய ஆஹ் முறைன்னு அப்படி இருக்கும் பாத்தீங்களா. இதுல வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு அறிக்கையை தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த விலங்குகளையும் பறவைகளையும் வந்து இது மாதிரி கட்சி கொடிகள்ல பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற விஷயத்த தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதையும் மேற்கோள் காட்டி தான் இந்த புகார் மனு வந்து அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ முக்கியமான விஷயமா ஆஹ் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் கொடியில வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆஹ் விதிமுறைகள் மற்றும் சட்டத்துக்கு புறம்பான சின்னங்கள் இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா அந்த மனுல வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு கண்டிப்பா போகும். அவர் மீது வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மீது, அதாவது விஜய் சார் மீது வந்து பாத்தீங்கன்னா கேஸ் கண்டிப்பா பதிவு செய்யப்படும் அப்படின்ற விஷயமா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மேற்கோள் காட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மனுவை வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா ரொம்ப முக்கியமான விஷயமா என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஸ்பெயினை அவமதிக்கும் விதத்துல தான் இவர் வந்து கொடியை வந்து அமைச்சிருக்காரு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இப்போ தமிழ்நாடு வெற்றி கழகத்தோட கொடியை வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய எல்லா சிம்பிளையும் எடுத்துட்டீங்கன்னா அது ஸ்பெயினோட கொடியா மாறிடும். அப்படி ஸ்பெயினோட கொடியை தான் இவங்க பேக்ரவுண்டா வச்சு அதில் இந்த விஷயத்தெல்லாம் அவங்க சேர்த்திருக்காங்க அப்படின்றதான் அந்த மனுல தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா முக்கியமான விஷயமா அவங்க சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மனு மீது நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்டமாக ஆஹ் வந்து கோர்ட்டுக்கு நாங்க போவோம், உயர் நீதிமன்றத்துக்கு நாங்க போவோம் அப்படின்ற விஷயத்த தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வெற்றி கழகத்தை தலைவரை வந்து கூப்பிட்டு பேசுவாங்க, நிர்வாகிகிட்ட பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பேசி இது வந்து கரெக்டான முறையில அமைச்சாங்கன்னா ஓகே, இல்லை இது வந்து நாங்க பண்ணது சரி அப்படின்னு தமிழ்நாடு வெற்றி கழகம் சொன்னா இது அடுத்த கட்டமாக இதை பயன்படுத்தக்கூடிய விதத்துல வரும் பட்சத்தில் ஆஹ் கண்டிப்பா வந்து இது கோர்ட்டுக்கு தான் போகும். ஸோ கோர்ட்டு உயர்நீதிமன்றம் எந்த தீர்ப்பு வழங்குதோ அதன் அடிப்படையில் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் அந்த கொடி வந்து பறக்குமா இல்லை இதை வந்து மறுபரிசீலனை செஞ்சு ஆஹ் மாற்றி அமைச்சு மீண்டும் வந்து பறக்க விடுவாங்களா அப்படின்ற தகவலை நாம கண்டிப்பா வந்து அடுத்த பதிவுல பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி தகவலாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் இது சம்பந்தமான நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.